வணக்கம் நண்பர்களே, இன்று பத்து பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்து ஆறு செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள் பன்னிரண்டு ராசிகளுக்கும் எப்படி அமையப் போகிறது என்பதை வேலை, பணம், குடும்பம், ஆரோக்கியம் உள்ளிட்ட அனைத்து அம்சங்களோடும் இப்பொழுது பார்ப்போம். மேஷம். இன்று தைரியமாக முடிவெடுக்க வேண்டிய நாள். வேலைகளில் முன்னேற்றம் காணலாம். செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதால் பண விஷயங்களில் கவனம் தேவை. குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கிடைக்கும். ரிஷபம். பொருளாதார நிலை சீராக இருக்கும். வேலையிடத்தில் நிதானமாக செயல்பட்டால் நன்மை உண்டு. குடும்பத்தில் சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். பொறுமை அவசியம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மிதுனம். பேச்சுத்திறன் இன்று உங்களுக்கு பலன் தரும். வேலை மற்றும் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்கள் மூலம் நல்ல செய்தி வரும். பயணம் செய்ய வாய்ப்பு உள்ளது. கடகம். குடும்ப நலனில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். உணர்ச்சி வசப்படாமல் முடிவெடுத்தால் நன்மை உண்டு. வேலை விஷயங்களில் சிறு தடைகள் இருந்தாலும் மாலையில் சீராகும். சிம்மம். வேலையிடத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அகந்தையை தவிர்த்தால் முன்னேற்றம் அதிகரிக்கும். உடல் சோர்வு ஏற்படலாம். கன்னி. திட்டமிட்டு செயல்பட நல்ல நாள். பண விஷயங்களில் தெளிவு கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். தேவையற்ற கவலைகளை தவிர்க்கவும். தூலாம். உறவுகளில் இனிமை அதிகரிக்கும் நாள். கலை, அழகு, படைப்பாற்றல் சார்ந்த விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். விருச்சிகம். முக்கிய முடிவுகள் எடுக்க ஏற்ற நாள். தொழில் மற்றும் வேலை விஷயங்களில் முன்னேற்றம் உண்டு. பண வரவு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. தனுசு. புதிய முயற்சிகள் நல்ல பலன் தரும். கல்வி மற்றும் பயணம் தொடர்பான விஷயங்களில் நன்மை உண்டு. நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். மகரம். வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் உழைப்பிற்கு உரிய பலன் கிடைக்கும். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கும்பம். புதுமையான யோசனைகள் இன்று செயல்படும். நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களின் உதவி கிடைக்கும். பொருளாதார நிலை மேம்படும். மீனம். ஆன்மீகம் மற்றும் தியானத்தில் ஈடுபட நல்ல நாள். மன அமைதி கிடைக்கும். குடும்பத்தில் இனிய நிகழ்வு அல்லது நல்ல செய்தி வரும். இன்றைய சிறப்பு பரிகாரம் செவ்வாய்க்கிழமை முருகன் அல்லது ஹனுமான் வழிபாடு. சிவப்பு மலர்கள் அர்ப்பணம். செவ்வரிசி ஸ்லாஷ் சிவப்பு பருப்பு தானம். இன்றைய நாளுக்கு நல்ல சக்தி தரும். பத்து பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்து ஆறு. பொறுமை, தைரியம் மற்றும் நேர்மறை சிந்தனை இன்றைய நாளை நல்ல நாளாக மாற்றும்.
இந்த நாள் பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் Like, Share, நாட்ஸ் Subscribe செய்ய மறக்காதீர்கள். நாளை மீண்டும் புதிய நாள் பலனுடன் சந்திப்போம்.